இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். புதுச்சேரி திமுக தகவல். மத்திய சிறைக்குள் செல்போன் மோடம் பறிமுதல். காலாப்பட்டு போலீசார் விசாரணை. கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி. மரக்காணம் அருகே சோகம். மரக்காணத்தில் கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி. மரக்காணம் அருகே கரிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் ரகு, உப்பள தொழிலாளி. இவரது மகன் ராகேஷ், வயது பதினெட்டு. இவர் திண்டிவனம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளம் கணினி அறிவியல் பாடப்பிரிவில் படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று விடுமுறை தினம் என்பதால் ராகேஷ் தனது வீட்டிலிருந்து மரக்காணம் அருகே உள்ள தீர்த்தவாரி கடல் பகுதிக்கு குளிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கடலில் உண்டான சுழலில் சிக்கி பரிதாபமாக ராகேஷ் இறந்துவிட்டார். இது பற்றி தகவல் அறிந்த அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று ராகேஷின் உடலை பார்த்து கதறி அழுதனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ராகேஷின் தந்தை ரகு மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் மீது மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியா கூட்டணி ஆரம்பித்ததில் இருந்து எத்தனை நாள் எத்தனை கட்சிகள் அதில் இருந்தனர், தற்போது அந்த கூட்டணியில் சொற்ப கட்சிகளே உள்ளனர் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் புதுச்சேரியில் அரசியல் கட்சிகள் வாக்கு சேகரிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ராஜ்பவன் தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதலமைச்சர் மற்றும் பாஜக வேட்பாளருக்கு பாஜக தொண்டர் ஒருவர் ஐம்பத்தி ஐந்து அடி உயரத்தில் கிரேன் மூலம் மாலை அணிவித்து அவர்களுக்கு வரவேற்பு அளித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் நடைபெற்ற கடந்த கால ஆட்சியின் போது எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்தாமல் வெறும் போராட்டங்கள் மட்டுமே நடைபெற்றதாக குற்றம் சாட்டினார். மேலும் எதிர்க்கட்சியில் உருவாக்கிய இந்தியா கூட்டணியில் எத்தனை நாள் எத்தனை கட்சிகள் இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். தற்போது அக்கூட்டணியில் சொற்ப கட்சிகள் மட்டுமே உள்ளதாக கடுமையாக விமர்சித்தார்.
ஏதாவது பேச முடிந்தா, வலியுறுத்தி பேச முடிந்ததா? இல்லையே.
இன்றைக்கும் அதே நிலைமை தான் பாராளுமன்றத்துல இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணி எத்தனை நாள் எத்தனை கட்சி இருந்தது? ரெண்டு நாளே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க இருக்கிறது சொற்ப கட்சி தான், சில கட்சிகள் இருக்கின்றது. அவங்களால பாராளுமன்றத்துல போய் என்ன செய்ய முடியும்? நானூறு இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி இடங்களை பெற்று ஆட்சி அமைக்க இருக்கின்றது. அது எந்த வித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வேண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும். நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்தையும் பார்க்கலாம், எழுதி வச்சிருப்பாங்க. என்ன காரணம்? நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள், நம்முடைய நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று பெரிய வல்லரசு நாடாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம்.
இந்த ஆட்சியில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, பின்பக்கமாக ஓடிவிடலாம் என தெரிவித்திருந்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது பாஜக வேட்பாளர் பிரச்சார வாகனத்தில் சங்கடப்பட்டு ஏறி செல்கிறார் என சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து புதுச்சேரி லப்போர்த் வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் விளையாட்டு இளைஞர் நலன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வில்லியனூர் மரப்பாலம் அண்ணா சிலை சந்திப்பில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். அதேபோல் ஏழாம் தேதி உப்பளத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடி கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவோம் என வாக்குறுதி அளித்து சென்றார். ஆனால் அதற்கு பதில் இப்போது ஒர்ஸ்ட் புதுச்சேரியாகிவிட்டது. ஏன் ரேஷன் கடையை கூட அரசால் திறக்க முடியவில்லை என்றார். நிதி பற்றாக்குறை மாநிலமாக புதுச்சேரி மாற்றப்பட்டு விட்டது. காரைக்கால் துறைமுகம் அதனானி துறைமுகமாக மாறிவிட்டது. அதனால் புதுச்சேரிக்கு கொடும் செயல்களை பாஜக செய்து வருகிறது. மின்துறை தனியார் மயம் ஆக்குகிறார்கள். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். முதல்வர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு செயலர்கள் முன்னிலையில் இந்த ஆட்சியில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, பின்பக்கமாக ஓடிவிடலாம் என தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு பாஜக ரங்கசாமிக்கு தொல்லை கொடுத்தது. ஆனால் தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி நிலைமையை பார்க்கும்போது பாஜக வேட்பாளர் பிரச்சார வாகனத்தில் சங்கடப்பட்டு ஏறி செல்கிறார். மக்கள் அவரிடம் நியாயம் கேட்கிறார்கள். அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை என சிவா தெரிவித்திருந்தார். புதுச்சேரி மத்திய சிறை வளாகத்தில் வீசப்பட்ட ஆண்ட்ராய்டு செல்போன் உட்பட ஐந்து செல்போன்கள், வைஃபை மோடம், பீடிக்கட்டுகள், கஞ்சா உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த சிறைத்துறையினர் இது தொடர்பாக காலாப்பட்டு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
puducherry Kalapattu பகுதியில் அமைந்துள்ளது மத்திய சிறைச்சாலை. இதில் எழுபத்தி ஐந்து தண்டனை கைதிகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று மாலை சிறை வளாகத்தின் உட்பகுதி மதில் சுவர் அருகே சிறைத்துறையினர் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு ஒரு பார்சல் கிடந்துள்ளது. அதனை பார்த்த சிறை காவலர்கள் பிரித்து பார்த்தபோது அதில் ஒரு ஆண்ட்ராய்டு செல்போன் உட்பட ஐந்து செல்போன்கள், வைஃபை மோடம், பீடிக்கட்டுகள், கஞ்சா, இரண்டு சார்ஜர் இருந்ததை கண்ட சிறைத்துறையினர் இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கருக்கு அளித்த தகவலின் பேரில் அவர் அதனை பறிமுதல் செய்து காலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து அதனை போலீசாரிடம் ஒப்படைத்தார். இதனை அடுத்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் உள்ள எந்த ரவுடிக்கான கஞ்சா, மொபைல் போன்கள் வீசப்பட்டது என்றும் யார் வீசினார்கள் என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜாமர் கருவிகள் சிறையில் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் வைஃபை மோடம் மற்றும் ஆண்ட்ராய்டு செல்போன்கள் சிறை வளாகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் புதுச்சேரி சமூக ஊடக பிரிவு தலைவராக உள்ள கோர்க்காடு அசோக் என்பவர் பல்வேறு வாட்ஸ்அப் குரூப்பில் சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தின் மூலம் எஸ்பிஐ வெளியிட்டுள்ள தேர்தல் பத்திரம் சம்பந்தமாக உண்மைக்கு புறம்பாக தேர்தல் நேரத்தில் தேர்தல் விதிமுறையை மீறி பாஜகவுக்கு களங்கம் ஏற்படுத்தும் என்ற எண்ணத்திலும் பாஜக தலைவர்களின் புகைப்படத்தை எடிட் செய்தும் வீடியோ மூலம் பொய் செய்தியை பரப்பி அவதூறு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் வீடியோ பதிவிட்ட அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாரதிய ஜனதா கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக மாநில அமைப்பாளர் பிரவீன்குமார் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்தார். உடன் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன், மாநில வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் தேவேந்திரன், வழக்கறிஞர் பிரிவு இணை அமைப்பாளர்கள் சீனிவாச பெருமாள், ஆறுமுகம், வழக்கறிஞர்கள் கிருஷ்ணராஜ், ஜெயபால், மூத்த வழக்கறிஞர்கள் பழனிராஜா மற்றும் சாய் ராஜகோபால் உடனிருந்தனர். பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி துணைத் தலைவி ராஜேஸ்வரி தலைமையில் தேசிய மலர் மகளிர் ஒருங்கிணைந்த குழுக்கள் மூலம் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பதென முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, பொறுப்பாளர் செல்வ கணபதி, முருகன், பத்மநாதன், விஜயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் புதுச்சேரி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் ஏற்பாட்டில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் லெனின் வீதியில் உள்ள கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நெல்லித்தோப்பு தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து தேர்தல் பணியாற்றி கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது என ஒரு மனதாக தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக, என்ஆர் காங்கிரஸ், பாமக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கணவாப்பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணவாப்பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சாலி திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதனை அடுத்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். வில்லியனூர் பத்துக்கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் ஜிடாட் இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி எட்டு அன்று மழலையர் மற்றும் நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் மார்ச் முப்பது அன்று மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் நடைபெற்றது. இதில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பள்ளியின் தாளாளர் திரு டாக்டர் சாம்பால் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குனர் திரு குமரவேல் அவர்களும் சிறப்பு விருந்தினராக மாநில ஒருங்கிணைப்பாளர் சமகிரா சிஷா, பள்ளி கல்வித்துறை திருமதி ஹெலன் ராணி அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களும் விழாவினில் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவினில் மாணவர்கள் பங்கு பெற்று மகிழ்ச்சியாக பரிசுகளை பெற்று சென்றனர். பாகூர் அடுத்துள்ள ஆதிங்கப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவிலில் மண்டல அபிஷேக நிறைவு விழா நடைபெற்றது. பாகூர் அடுத்துள்ள ஆதிங்கப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் பதினோராம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டல அபிஷேக விழா நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி நேற்று காலை பதினோரு மணிக்கு பால்குடம் அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஊர் எல்லையில் இருந்து பால்குடங்களை பெண்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பால், மஞ்சள், தயிர், சந்தனம், தேன் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். புதுச்சேரி திமுக தகவல். மத்திய சிறைக்குள் செல்போன் மோடம் பறிமுதல். காலாப்பட்டு போலீசார் விசாரணை. கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி. மரக்காணம் அருகே சோகம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.